என் பேர் போதுமணி சார்.
இந்த சிவாங்கிற பிரதர் சொன்னார், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னாரு.
ம் ம்
அதனால தான் நான் உடனே சரி இன்னைக்கு வந்து உங்களை பார்த்துருவோன்னு வந்தேன்.
ம்
என்னக்கா கஷ்டம்? உங்கள் பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்கக்கா?
மூணு பிள்ளைங்க, ரெண்டு ஆம்பளைங்க, ஒரு பொண்ணு சார்.
ம், இதான் உங்கள் வீடா? இதில் எப்படிக்கா இருக்கீங்க?
இதில் தான் இருக்கிறோம் சார்.
ம்,
இதில் தான் இருக்கிறோம் சார்.
இதில் தான் இருக்கீங்களா?
ம்.
ம், என்ன கஷ்டங்க்கா?
எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப முடியல.
ம்
நான் ஒண்டாள் தம்பி பாட்டு வரைக்கும் பத்தஞ்சு சம்பாரித்து நான் குடும்பத்தை ஓட்டுறேன் சார்.
ம்
பிள்ளைங்களுக்கு காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு கூட இப்போ அதே வீடு தான் சார் போகிறாங்க.
ம்
எங்கேயுமே ஒரு கால் ஓட மாட்டாங்க. அந்த முடியாமல் இருக்கிறதுக்காண்டி
ம் உங்கள் வீட்டுக்காருக்கு என்ன முடியல? உடம்பு என்ன செய்யுது?
இந்த நுரையீரல் ஒரு பாதிப்பு விட்டு ரத்த ரத்தமாக வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்தாப்புல.
ம்
அதில் மாதம் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாப்புல.
ம்
அதில் இருந்து இப்போ வேறு எங்கேயும் போகிறதில்ல சார். வீட்டில் தான் இருக்கார்.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் பாட்டில் ஒர்க்கு தான் சார் போவேன்.
பாட்டு பொறுக்கி தான் இப்போ பிள்ளைங்களை பார்த்துக்கிறீங்களா?
ம் ம்
வீட்டுக்காரர் நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்களா? இதில் எப்படி இருக்கீங்க? இது வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது.
இதில் தான் இருக்கிறோம்.
எத்தனை வருஷம் அதில் இருக்கீங்க?
மூணு அஞ்சு வருஷமாக இருக்கிறேன் இங்கே.
ம், மூணு நேரம் சாப்பிட்றீங்களா?
ம். இல்லை சார், பொழப்புக்கு போயிட்டு அந்த பொழுதெல்லாம் பட்டினியாக தான் இருந்து இப்போ வீட்டுக்கு வந்த பிறகு தான் சார் சாப்பிடுவோம்.
ம், நைட்டு மட்டும் தான் சாப்பிடுவீங்க, சாப்பாடு கிடையாது.
நைட்டில் தான். ம் ம் சாப்பிட்றதுக்கு கஷ்டம்தான், பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்கு கஷ்டம்தான்.
ம் ம்
பொழப்புக்கு போயிட்டு தான் வந்து நிம்மதி இல்லாமல் நைட்டு தூங்குறது மட்டும்தான் நிம்மதி இல்லாமல் தூங்குறோம்.
ம்
பொழப்புக்கு பொழுதெல்லாம் போய் வெளியில போய் சுற்றிட்டு வரோம். வீட்டுக்கு வந்தால் நிம்மதி இல்லை.
ம்
அதுக்கும் அதை பார்த்தாலும் பாவமாக இருக்குது எனக்கு.
வீட்டுக்கார பார்த்தா சரி, கவலைப்படாதீங்க அக்கா.
ம்.
இங்கே பாருங்க, சொன்னாங்க சொன்னோன்னே வந்துட்டு நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப, முதல்ல நீங்கள் எப்படி இந்த வீட்டில் இருக்கீங்கிற பார்த்தாலே எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்படியும் இவ்வளோ கஷ்டப்படுவாங்களா இந்த வெறும் டென்ட்டுக்குள்ளே இப்படி? அதுவும் அந்த பக்கம் ஃபுல்லாக பின்னாடி ஃபுல்லாக ஒரே குளம் மாதிரி இருக்குது, எது வேணால் பூச்சியெல்லாம் உள்ளே வரும். இதுல இருக்கீங்கிற மனசு வேதனையாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஏதாவது செய்ய நினைக்கிறேன், நான் வந்து பார்த்தோன்னே எனக்கு மனசு ரொம்ப இதாயிடுச்சு. உங்களுக்கு என்ன வேணுங்க, என்ன கொடுத்தா நீங்கள் இப்போதைக்கு உங்களால் முதல்ல மூணு நேரம் சாப்பாடு உங்களுக்கு நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன், சரியா? ம், உங்கள் சாப்பாடுக்கு நான் என்னக்கா
எந்த உதவி பண்ணாலும் ஏற்றுக்கிறோம் சார். எந்த உதவி பண்ணாலும் ஏற்றுக்கிறோம் சார்.
கவலைப்படாதீங்க, நான் முதல்ல உங்களுக்கு மூணு நேரம் சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன். நீங்கள் அதுக்கப்புறம் அந்த சாப்பாடுக்கு உங்களுக்கு கிடைச்சிட்டாலே என்ன செய்யலாம், அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சிடலாம்.
ம்.
சேர்த்து வச்சு நீங்கள் அடுத்து ஏதாவது ஒரு தொழில் ஏற்பாடு பண்ணி தர்றதுக்கு நான் ஏதாவது என்ன முடிஞ்ச ஏற்பாடு பண்ணி தரேன்.
சரி சார். ம்
கவலைப்படாதீங்க, சரியா? வாழ்க்கைங்கிறது எல்லா போட்டு கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்
நம்ம ஒவ்வொன்றையும் என்னடா நமக்கு இந்த வயசுல இவ்வளோ கஷ்டம் வருதுன்னு நினைச்சீங்கன்னு வைங்களேன், இதோட பெரிய கஷ்டத்துல இருந்து என்ன வயசாகுதுக்கா?
ம் அப்பா அம்மாவும் இல்லை சார் எனக்கு. எனக்கா இருபத்தெட்டு வயசு தான் சார்.
இருபத்தெட்டு வயசு தான்.
ம்.
இருபத்தெட்டு வயசுல இவ்வளோ வேதனைகள், இவ்வளோ கஷ்டங்கள், இவ்வளோ துன்பங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
கவலைப்படாதீங்க, இவ்வளவுமே உங்களுக்கு வந்து ஒரு நாள் சரியாகும். அந்த நாள் ரொம்ப பக்கத்துல தான் இருக்குன்னு நினைச்சுக்கோங்க.
சரி
என்னைக்குமே நம்ம வந்து பாசிட்டிவா நல்லதை நினைச்சா மட்டும் நல்லதுதான் நடக்கும், சரியா? நம்ம கஷ்டத்தை நினைச்சு கஷ்டத்தையே நினைச்சிட்டு இருந்தோம்னு வைங்களேன், அந்த கஷ்டம் என்ன செய்யும், நம்மளை வாழவே விடாது.
சரி
இதெல்லாம் ஒரு கஷ்டமா போ, இந்த கஷ்டம் தானே வந்துட்டு போட்டோம், இந்த கஷ்டம் வந்துட்டு போட்டோம், ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எந்த கஷ்டமா இருந்தா வரட்டும் அப்படின்னு விட்டுருங்க, மனசை ஃப்ரீயா விட்டுருங்க. நீங்க அதெல்லாம் ஒரு டிப்ரெஷன்ல, உங்களை பார்த்தாலே தெரியுது ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கீங்க. நீங்க அந்த பேசக்கூடிய தெம்பு கூட உங்களுக்கு இல்லை. ஒரு நேரம் சாப்பிட்டீங்கன்னா எப்படி இது பண்ண முடியும்? வீட்டுக்காருக்கு ஒரு நுரையீரல் ஃபால்ட்டு, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், வீடு கிடையாது, இந்த டென்ட்டு தான் வீடு, சாப்பாடு வழி இல்லை.
ம்.
இன்னைக்கு என்னன்னு கேட்டா அவங்க மனசுல வந்து நிம்மதி இல்லைங்கிறாங்க. உங்களால பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு உடம்புல தெம்பு கூட இல்லை. மனிதர்கள் இந்த மாதிரி இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இன்னும் எவ்வளவோ பேர் இருக்காங்க, எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கிட்டு தான் இருக்காங்க. பாக்குற எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். இந்த மாதிரி இவ்வளவு கஷ்டத்துலயே அவங்க வந்து பாருங்க, எனக்கு வந்து எது வேணாம் செய்ய, எனக்கு சாப்பாடு மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. ஆனா எவ்வளவோ பேர் எதோ ஏதோ காசை வீணடிச்சிட்டு இருக்கோம், வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு உதவி பண்ணோம் வைங்களேன், அதுதான் உண்மையான புண்ணியம். உண்மையான அவங்களை வாழ்க்கை தூக்கி விட்டோம்னா அவங்க முன்னுக்கு வந்துருவாங்க. அக்கா, நான் உங்களுக்கு கண்டிப்பா நான் உதவி பண்றேன். முதல்ல நீங்க சாப்பிடல, நீங்க நான் உடனே உங்களுக்கு சாப்பாடு இப்போ உடனே போய் அரிசி ஜாமான்லாம் வாங்கி தரேன். முதல்ல மூணு நேரம் பிள்ளைங்க வந்து சாப்பாடு கொடுங்க, நிம்மதியா இருங்க.
ம்.
உங்க வீட்டுக்காருக்கு எவ்வளவு சீக்கிரம் உடம்பு சரி பண்ண முடியுமோ சரி பண்ணுவோம்.
ம்.
இந்த பாட்டில் பொருட்கள் எல்லாம் வேற ஏதாவது உங்களுக்கு என்ன செய்யணுமோ நீங்க யோசிச்சுட்டு சொல்லுங்க, நான் கண்டிப்பா ஏற்பாடு பண்ணி தரேன்.
ம். சரி.
இந்த ஒரு டென்ட்டை முதல்ல மாத்துவோம். இது இது இதுல இருக்கவே முடியாது. இது வந்து சேஃப்டி கிடையாது. இப்படி எப்படி இதுல எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கும் ஏதாவது ஒரு ஏற்பாடு உங்களுக்கு பண்ணி தரேன், சரியா? ஆமா, எல்லா மளிகை மிளகா வத்தல்ல இருந்து என்ன முதல்ல பேசுறதுக்கு உழைக்கிறதுக்கு பாட்டில் பொறுக்கிறதுக்குனால தெம்பு வேணும்.
ம்.
தெம்பு இல்லாம எப்படி பாட்டில் பொறுக்குவீங்க? உங்களால பேசக்கூட முடியல, சாப்பிடலங்கிறீங்க. முதல்ல வயிறார சாப்பிடுங்க, சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டீங்க, சாப்பிடுங்க. நீங்க முதல்ல ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் மூணு நேரம் சாப்பிட்டு குடும்பத்தை பார்த்தாதான் உங்க குடும்பம். நீங்க இல்லைன்னா அப்புறம் யார் பாப்பா? ஏற்கனவே உங்க வீட்டுக்காருக்கு உடம்பு முடியல, நீங்களும் படுத்துட்டீங்கன்னா யார் செய்வா? முதல்ல உடம்ப பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க முதல்ல. இது அதுக்கு தான் இப்போ உடனே உங்களுக்கு இதை செய்யறேன்.
சரி.
அதுக்கடுத்து நீங்க என்ன செய்யலாம், உங்களுக்கு ஒரு தொழில் மாத்தி தர்றது நீங்க என்னன்னு யோசிங்க.
சரி.
நான் என்னால என்ன செய்ய முடியுமோ கண்டிப்பா நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்.
சரி.
கவலைங்கிறது பாத்தீங்களா, ஒரு கவலை நினைச்சு வருத்தப்பட்டே இருந்தீங்க, ஒரு நிமிஷத்துல சரியாச்சா? அது அதே மாதிரி சரியாக்கி விட்டுறோம் நம்ம. அடுத்த தொழிலும் உங்களுக்கு ச- சரி பண்ணி கொடுத்தா உங்க மனசுல பாதி கவலைகள் போயிடும். நான் அதுக்கு என்ன செய்யணுமோ என்னால முடிஞ்ச உதவி செய்யறேன்.
ம்.
தைரியமா சந்தோஷமா மட்டும் நிம்மதியா இருங்க, எதை நினைச்சு கவலைப்படாதீங்க.
சரிங்க சார். ரொம்ப நன்றி சார் இது கொடுக்கறதுக்கு.
ம்
நான் மூணு நேரம் ஆக்கி சாப்பிடுவேன் சார். பிள்ளைங்களுக்கு ஆக்கி வைக்கிறேன் சார்.
மனுஷன் இப்போ வாழ்றதே சாப்பிட்றது தான். நிம்மதியா சாப்பிடுங்க. அடுத்து என்னால என்ன செய்ய முடியுமோ அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம அடுத்து எடுப்போம். முதல்ல சாப்பாடு முதல்ல சாப்பாடு செய்ய மூணு நேரம் நல்லபடியா சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. போயிட்டு வரட்டுமா?